இந்த பாப்பாவுடைய தாத்தா சொல்றாரு, இலீகல் பிசினஸ் என்னுடைய எஸ்டேட்ல பண்றாங்களா, நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு இந்த பாப்பாவுடைய தாத்தா பார்த்தோம் அப்படின்னா கேஸ் கொடுத்துறாரு. அந்த வில்லன்கள் பார்த்தோம் அப்படின்னா இந்த பாப்பாவுடைய தாத்தாவையும் அந்த பாப்பாவையும் கொல்ல ட்ரை பண்றாங்க. சோ இந்த ஆபத்தான இந்த சுச்சுவேஷன்ல இவங்களை காப்பாத்துறதுக்கு தான் பாலையாவுடைய இன்ட்ரோ அந்த என்ட்ரி சீன் அப்படின்றத காட்டுறாங்க. இந்த வேன்ல தான் பாலையாவை அரெஸ்ட் பண்ணி அவரை இந்த ஜெயில இருந்து இன்னொரு ஜெயிலுக்கு கொண்டு போயிட்டு இருப்பாங்க. அப்படி கொண்டு போகும்போது பாலையாவுடைய பக்தர்கள் பல பேர் பார்த்தோம் அப்படின்னா பாலையாவை காப்பாத்த வந்திருப்பாங்க. இந்த போலீஸ் வேனை பார்த்தோம் அப்படின்னா அவங்க துப்பாக்கியை வச்சு சுடுவாங்க. அப்படி சுடும்போது பார்த்தோம் அப்படின்னா அந்த வேன்ல அந்த புல்லட் அப்படின்றது பட்டு அந்த ஓட்டையாகி உள்ள வரைக்கும் அந்த புல்லட் போயிருக்கும். போயிருந்தாலும் அது பாலையாவை எந்த வகையிலையும் பாதிச்சிருக்காது. ஆனா ஒரு புல்லட் கூட பாலையா மேல பட்டிருக்காது. பாலையா மேல அந்த புல்லட் பட்டிருந்துச்சு அப்படின்னா இந்த படமே இருந்திருக்காது. படாத காரணத்தினால அந்த கதவை எத்தி விட்டுட்டு என்ட்ரி கொடுக்குறாரு நம்ம கிரிஞ்சு ஸ்டார். அப்படி எத்தி விட்டுட்டு என்ட்ரி கொடுக்கும் போது செம மாசா இருந்துச்சு அப்படின்னா உண்மையிலே மாசா தான் இருந்துச்சு. அந்த இடத்துல தமாஸ் அப்படின்றதுக்கு வேலையே இல்லை. ஏன்னா தமன் மியூசிக் போட்டு வச்சிருந்தாரு. அப்படி அந்த மியூசிக்கை கட் பண்ணிட்டு பார்த்தோம் அப்படின்னா செம தமாசா இருக்கும். சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம்னா பாருங்களேன். எடிட்டர் நம்ப மாட்டாங்க, அதை மீட்ல போடு.